ஆட்டத்தை மாற்றிய சிக்ஸ், வாயை பிளந்த பேர்ஸ்டோ, shashanksingh செய்த சம்பவம் என்ன நடந்தது? பஞ்சாப் கிங்ஸ் அணி வீரர் shashanksingh அடித்த சிக்சர்களால் வெற்றி பெற வேண்டிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தோல்வியை சந்தித்தது. குறிப்பாக பதினெட்டாவது ஓவரில் அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்கள் அடித்தார். அதில் ஒரு சிக்ஸ் அதிக உயரத்திற்கு சென்றது. அதை பார்த்து எதிரில் நின்றிருந்த சக பஞ்சாப் கிங்ஸ் பேட்ஸ்மேன் jonnybairstow வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தார். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இருபது ஓவர்களில் இருநூற்று அறுபத்தி ஓரு ரன்கள் குவித்தது. மிகப்பெரிய இலக்கான இருநூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடத் துவங்கியது பஞ்சாப் கிங்ஸ். அந்த அணிக்கு அதிரடி துவக்கம் அளித்தார் பிரப்சிம்ரன் சிங். அவர் பதினெட்டு பந்துகளில் அரை சதம் கடந்து பின்னர் ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். பேர்ஸ்டோ கடைசி வரை களத்தில் நின்று சதம் அடித்தார். இடையே வந்த ரூசோ பதினாறு பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்கள் குவித்தார். அடுத்து வந்த ஷஷாங்க் சிங்கும் வேகமாக ரன் குவித்தார். ஆனாலும் கடைசி நான்கு ஓவர்களில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுக்க வேண்டும் என்ற நிலையில் இருந்தது பஞ்சாப் கிங்ஸ். அதுபோன்ற நிலையில் ஒரு ஓவரில் குறைவாக ரன் எடுத்தாலும் பஞ்சாப் அணிக்கு கடும் அழுத்தம் ஏற்பட்டு தோல்வியடைய நேரிடலாம் என்ற நிலை இருந்தது. ஆனால் shashanksingh சிக்சர் மழை பொழிய முடிவு செய்தார். பதினேழாவது ஓவரிலேயே மூன்று சிக்ஸ் அடித்தார். அடுத்து பதினெட்டாவது ஓவரை வீச வந்தார் ஹர்ஷித் ராணா வீசினார். அந்த ஓவரில் அதிக ரன்கள் எடுத்தால் பஞ்சாப் அணியின் வெற்றி உறுதியாகிவிடும் என்ற நிலையில் அந்த ஓவரின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஓவரில் அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்கள் அடித்தார் ஷஷாங்க். மறுபுறம் சதமடித்த பேர்ஸ்டோ அவர் அடித்த பெரிய சிக்சரை பார்த்து வாழ்ந்தார். பின்னர் பதினெட்டு புள்ளி நான்கு ஓவரில் எல்லாம் பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றி இலக்கை எட்டியது.